எனக்கு கொடுக்கும். அதாவது ஆண்டவங்கிட்ட வாழறதுக்கு உண்டான பயணிக்க, உயிர் வாழ பயணிக்கிறதுக்கு பொருளாதாரத்தில் பல சிக்கல்கள் ஆயிடுச்சு. என்னையே என்னால் காப்பாற்றிக்க முடியல. இந்த கடந்த 5 வருடமாக வேலைக்கு எதுவுமே போகலை, வேலைக்கு போகலை. அதில் முழுவதுமாகவே 90% ஆஸ்பத்திரியிலேயே அட்மிட் ஆகி எப்படியோ இருந்த வாழ்க்கை வேறு மாறுபட்டு போச்சு. இப்படி ஆகிட்டார் அப்படி ஆகிட்டாருன்னு ஒரு அது கேவலத்தில் கொண்டு வந்து கொடுக்காம எனக்கு வந்து நல்ல மனிதர்கள் இருந்தால் என்னுடைய நண்பர்கள், முக்கியமாக நடிகர்களுக்கு எனக்கோசரம் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். சார் உதவி மூலிமா இத்தனை நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு இடம் கொடுத்து எனக்கு வேண்டிய அத்தனை மருந்து மாத்திரைகளை கொடுத்து மருத்துவ உதவி செஞ்ச அவருக்கு கோடானு கோடி புண்ணியத்தையும் எனக்காக ஏனைய எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரில. யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்களுக்கும் இந்த மாதிரி அக்கறையாக மற்ற நடிகர்கள் செஞ்சு கொடுத்ததை நான் பார்த்ததில்ல. என்ன ஒரே ஒரு கஷ்டம், உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் நான் உயிருடன் பயணிக்க வழிவகுக்கவில்லை. ஆனால் இதை நான் சொல்வதற்கும் எனக்கு தகுதியும் இல்லை.